இந்த மாதிரி இருக்குது.
வாழ்த்தனுப்பியுள்ளார். மனைவி சாய்ரா பானுவின் விவாகரத்து அறிவிப்புக்கு பிறகு முதல் மேடையாக கோவா சர்வதேச திரைப்பட விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார்.
என்ன என் சாமிக்கு நான் காணிக்கை என்ன கேட்டாங்க, முடியை கொடுத்துட்டாரோ? என் உயிரை கொடுத்த சாமிக்கு ஒரு காதவோ ஒரு கால் ஒரு
அப்போது மக்களின் ஆரோக்கியம், இசை உள்ளிட்டவை
ஐயய்ய!
விரலவோ கொடுத்துட்டு வர வேண்டியதானே?
முக்கிய தாக்கம் குறித்து ஏ ஆர் ரஹ்மான் எடுத்துரைத்தார்.
அப்புறம் காது இல்லாம போயிரும்.
இப்போது நம் அனைவரின் மனநல பிரச்சனைகள், மன அழுத்தம் உள்ளிட்டவை இருப்பதாகவும், ஏனென்றால் அனைவரும்
என்னம்மா காப்பாத்துற சாமி அதை காப்பாத்தாதான் என்ன? என்னன்னா மயிரை
அது வளரும், இது வளராது,
தாக்கம்
முடிய
அவ்வளவுதான்.
இருப்பதாகவும்
வளர்ந்துரும்ல எடுத்துட்டா கூட, அதனால தைரியமா கொடுக்காங்க.
அதே சமயம் உள்ளிட்டவை மூலம் அந்த வெற்றிடம் நிரப்பப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இதுக்கு பேரு சாமிக்கு காணிக்கை கொடுக்காங்களா? சாமி கிட்ட என்ன இல்லை இவங்க காணிக்கை கொடுக்கறதுக்கு?
அப்புறம் சாமிட்ட போய் காது வேணும் காது வேணும் பிரார்த்தனை பண்ணணும்ல. காத குடுத்துட்டா.
சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான திரைப்படம் வரும் ஐந்தாம் தேதி நெட்ஃபிளிக்ஸில் திரையிடப்பட ரெடியாகியுள்ளது.
நீ காதை கொடுக்கணும்னு சொ ஒன்று சொல்லட்டுமா? நீ காதை கொடுக்கணும்னு போய் நில்லு, அந்த சாமி உன் முன்னாடி வந்து நிற்கும், அதை நிறுத்து அப்படின்னு சொல்லி.
ராஜ்குமார் பெரியசாமி இயக்கிய இந்த படத்தில் சாய் பல்லவி, வினோத் நடித்திருந்தனர். ஜி we Prakash இசையமைத்திருந்தார். தீபாவளி வெளியீடாக திரைக்கு வந்த இப்படம் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது.
எப்படி நீ அதுதான்மா நம்பிக்கை. நீ நான் எனக்கு எந்த வரமும் கொடுக்க மாட்டேங்க இல்லையா? நீ உன்னைய குலதெய்வமா நான் வணங்குனேன், இந்தா எனக்கு காதே இல்லைன்னா கூட பரவாயில்ல, உன் காதை நான் இந்த அறுத்து போட்டு போறேன், நீ இப்படி வை, நிச்சயமா சொல்றேன், அந்த சாமி உன் முன்னாடி வந்து நிற்கும்.
கொல்கத்தாவில் டிராம் சேவையை நிறுத்துவதற்கு எல்லோ டாக்ஸி சேவையை நிறுத்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப மாற்றத்திற்கேற்ப தங்களது வாகனங்களிலும் அப்டேட் செய்ய முன் வந்திருக்கிறார்கள் எல்லோ டாக்ஸி ஓட்டுநர்கள்.
நம்ம தான் செய்ய மாட்டோமே.
வாழ்க்கையில நம்மோட ஒன்றிணைந்து ஒரு விஷயம் பிரிஞ்சு போச்சுன்னா நமக்கு எவ்வளவு ஒரு வலியை கொடுக்குமோ, அது போன்ற ஒரு வலியை கொல்கட்டா மாநகர் மக்கள் சந்திக்க இருக்கிறாங்க.
தேங்காய் வாங்கிட்டு போவோம், ரெண்டு வாழைப்பழம் இல்லைன்னா நம்ம அது கூட மூணுக்கு மேலே எண்ணிக்கை மூணுக்கு மேலே வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
அது என்னன்னா, கொல்கட்டா மாநகர்ல ஓடுற எல்லோ டாக்ஸிக்கு விரைவில் மூடு விழா பண்ண போறாங்க. அதை தடை பண்றதுக்கு என்ன காரணம், அதுல பின்னணியில என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத சற்று கனத்த இதயத்தோட நம்ம திரும்பி பார்க்கலாம்.
வாங்கிட்டு போவாங்க. தேங்காயை உடைச்சி மூணு ஊதுபத்தி வாங்கிட்டு போவாங்க. ஒரு ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கிட்டு போவாங்க. சில ஆளுங்க சில ஆளுங்க அதுவும் வாங்கிட்டு போக மாட்டாங்க. தேங்காயை உடைச்சி அந்த மூணு பழத்தையும் வச்சு கற்பூரத்தை ஏற்றி ஏதோ கும்பிட்டுட்டு, சரி வாங்கிட்டு போயிருக்கிறது நம்ம பத்து ரூபாய்க்கு தானே வாங்கிட்டு போயிருக்கோம்,
கொல்கட்டா சென்றவர்களுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை தந்தவைகளில் எல்லோ டாக்ஸிக்கு முக்கியமான இடம் இருக்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டில் கொல்கட்டாவில் டாக்ஸிகள் அறிமுகம் செய்யப்பட்டாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் தான் கருப்பு வண்ண டாக்ஸிகள் பிரபலமானது.
அதை அந்த சாமிக்கிட்ட வச்சுட்டு வந்துட வேண்டியதானே. தேங்காய் முடி எடுத்துட்டு போவாங்க. ஓரத்தில் இப்படி கிள்ளி சாமிக்கு கொடுக்காங்களாம். தேங்காய் முடிய
ஆண்டுகள் உருண்டோட கம்பீரமான தோற்றம், காணும் போது எளிமை, பாதுகாப்பான பயணத்திற்கு பெயர் போன எல்லோ டாக்ஸி வாடகை வாகனங்கள் உள்ளூர் மக்கள் முதல் சுற்றுலாவாசிகள் வரை அனைவரின் விருப்பமாக மாறியது.
நெகத்துக்கு இப்படி கிள்ளி அப்படி போட்டுட்டு எடுத்து பைக்கில் போட்டு வந்துடுவாங்க. இந்த கிள்ளி போடுறத சாமி பார்த்துக்கிட்டு இருக்கா. இதுதான் நம்ம சாமி கும்பிடுறது. அந்த வீ சரி, அதாவது எடுத்துட்டு போறீங்களே, அங்கே என்ன பண்ணணும்னு ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு போறீங்களா?
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது தொண்ணூறுகளில் கொல்கத்தா நகரை கட்டியாண்ட டாக்ஸிகள் காலப்போக்கில் புதிய வரவுகளால் மெல்ல மெல்ல மங்கத் தொடங்கின.
எந்த கோயிலுக்கு ஒரு பொருள் கொண்டு போனாலும் திருப்பி கொண்டு வரக்கூடாது.
எங்க குலதெய்வம் கோயிலுக்கு கொண்டு வர மாட்டேன், அதான் சொல்லிடுவோம்னு பார்த்தேன்.
எனினும் பல போட்டிகளுக்கு மத்தியில் தனது இருப்பை நிரூபித்து வந்த டாக்ஸிகள்
எந்த கோயிலுக்காக இருந்தாலும் சரி,
எங்க கோயில் எந்த பண்டமுமே நாங்கள் திரும்ப போட்டோம்
தற்போது முற்றிலும் மூடுவிழா காண்கிறது.
தேங்காவாக இருந்தாலும் சரி, வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, போட்டுட்டு
வச்சுட்டு வந்துடுவோம் கோயில்.
அதற்கான காரணங்களாக முன்வைக்கப்படுபவை சுற்றுச்சூழல் பாதிப்பு,
வரக்கூடாது, போட்டுட்டு வரக்கூடாது.
அதாவது பூசாரிட்ட கொடுத்துட்டு சாமி நாங்கள் எங்களுக்கு இது வ-
பராமரிப்பு செலவு, மாற்று போக்குவரத்து
பூசாரிட்ட
எங்களோட இது
வசதிகள்,
கொடுத்துக்கிறலாம்.
எங்களோட வழக்கம் இது, நாங்கள் கொண்டு போக மாட்டோம்.
தொழில்நுட்ப சவால்கள்.
இல்லைன்னா நம்மளே அங்கனக்குள்ளே உட்காந்து உடைச்சி தின்னுட்டு கழிவாக்கிட்டு வந்துடணும்.
எல்லோ டாக்ஸி இயக்கப்படும் மாருதி வாகனங்கள் இந்துஸ்தான்
வாழைப்பழமெல்லாம் உட்காந்து சாப்பிட்றோம்.
வீட்டுக்கு மாத்திரம் எடுத்துட்டு வரக்கூடாது.
நிறுவனத்தின் அம்பாசிடர் வகைதான்.
அது எந்த கோயிலாக இருந்தாலும் சரி.
டீசல் மூலம் இயக்கப்படும் இந்த வகை டாக்ஸிகளால் அதிக புகை
எங்க
ஆனால் நம்ம யாரும் அப்படி செய்கிறோம்?
எழுப்புவதால் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது.
இப்போ நான் சொன்னதை செய்கிறாங்களா இல்லையா?
அடுத்ததாக பராமரிப்பு செலவு.
செய்றாங்க.
அப்புறம் அப்புறம் நாங்கள் நெசமாக சாமி கும்பிட்றோம் அப்படின்னா எப்படி?
இந்துஸ்தான் நிறுவனம் அம்பாசிடர் வகை கார் தயாரிப்பதை நிறுத்தி பல ஆண்டுகள் ஆகின்றன. எனவே பழுதை சரி உதிரி பாகங்கள் கிடைப்பதிலும்
இந்த குழந்தை எங்க வயசா
உங்கள் ஊர் குலதெய்வம் எந்த கோயில்?
சிக்கல் நிலவுவதாகவும் டாக்ஸி ஓட்டுநர்கள் புலம்புகின்றனர்.
வைப்பாறை அய்யனார் கோயில்.
ஐயனா ஐயனார் கோயிலுக்கா கொண்டு வர மாட்டாங்க.
ஆமா. அந்த கோயில்லயே வந்து எங்க ஊர்க்காரங்க கொண்டு வர மாட்டாங்க. தேனிக்காரங்க எடுத்துட்டு போவாங்க. அப்படி ஒரு வழக்கம். அவங்க எடுத்தா ஒண்ணும் செய்யாது. நாங்க எடுத்து வந்தா ஏதாவது நானே ஒரு நாள் ஒரு பொருள் பயன்படுத்தாம தானே இருக்குன்னு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன்.
ஓலா, ஊபர், ராபிடோ போன்ற போக்குவரத்து செயலிகள் மூலம் எளிதாகவும் குறைந்த கட்டணத்திலும் சொகுசு பயணத்தை மேற்கொள்வோரால் பாரம்பரியமிக்க எல்லோ
வீட்டுக்கு கொண்டு வந்து அது என்ன அறியாமலும் கீழ போட்டு உடைச்சிட்டேன்.
சமையல்
டாக்ஸிகளின் பயன்பாடு குறைந்து வருவதாக கூறப்படுகிறது.
தேன் பாட்டில. பாப்பா மொட்டை போட்டப்ப சும்மா தானே இருக்கு.
தற்போதைய தலைமுறையினருக்கு
எடுத்துட்டு வந்துருவோம்னு எடுத்துட்டு வந்துட்டேன்.
சமையல் பண்ணோம்னா அந்த மிச்ச பொருள்
ஏற்றவாறு ஏசி வசதியுடன்
எ
கொடுத்துட்டு வந்துருவீங்களா?
சிரமமில்லாத பயணத்தை எல்லோ டாக்ஸிகளால் கொடுக்க முடிவதில்லை
அப்படியே அரிசி என்ன இருந்தாலும் நாங்க தான் குடுத்துட்டு வந்துருவோம்.
கீழ உட்காரு பாப்பா.
என்பது ஒரு குறையாக இருக்கிறது.
அதுக்கப்புறம் தான் அங்க வந்து கொண்டு வரக்கூடாதுங்கிறது உண்மதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏற்கனவே கொரோனா காலத்திற்கு பிறகு கொல்கத்தாவில் எல்லோ டாக்ஸிகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்தது.
ம்.
இவங்க இப்படி குலதெய்வம் நீங்கள் கும்பிடுவீங்க.
தற்போது அரசு கொண்டு வந்துள்ள புதிய மோட்டார் வாகன சட்டம் மீதம் இருக்கும் எல்லோ டாக்ஸி சேவையை நிறுத்த உள்ளது.
இன்னொரு மகராசங்க இருக்காங்க. எந்த மகராசங்க சொல்லுங்க?
பதினைந்து ஆண்டுகள் ஆயுட்காலம் முடிந்த வணிக பயன்பாட்டிற்கான வாகனங்களை
செஞ்சுட்டு மிச்சம் மீதி கறிய வீட்டுக்கு கொண்டு வர்றதா? கெடா கெடா வெட்டிட்டு மீதிய எடுத்துட்டு வர்றது.
நீங்கள் எல்லாரும் நம்புகிற மகராசங்க ஒருத்தர் இருக்காங்க.
சாலைகளில் இயக்க தடை விதித்துள்ளதால் எல்லோ டாக்ஸிகள் வெறும் காட்சி பொருளாக மாறியுள்ளது.
கருப்பசாமி.
சாதியெல்லாம் கிடையாது, உங்களை மாதிரி மனுஷங்க.
அது எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இத்தனை காலம் எல்லோ டாக்ஸிகளை இயக்கி வந்த ஓட்டுநர்களின் நிலை கவலை அளிக்கிறது.
பாப்பனாருங்க, ஐயமார்.
மாறிவரும் தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப பாரம்பரியமிக்க அம்பாசிடர் வாகனங்களை விட்டுவிட்டு
ஐயனார். அவங்க
அவங்க அவங்க தேதி பார்த்து எழுதி கொடுத்தா தான் கழுத்தில் தாலி ஏறும்பாங்க நம்ம மக்கள்.
தற்போது சந்தையில் உள்ள புதிய வகை டீசல், பெட்ரோல், மின்சார வாகனங்களை வாழ்வாதாரத்திற்காக இயக்க வேண்டிய சூழலுக்கு
அது பழக்கமா வச்சுட்டாங்க அந்த
ஆமா.
அவர்கள் தள்ளப்பட்டுள்ளனர்.
காலத்துல இருந்து.
என்ன?